அடுத்ததா சுக்கிரன் வக்ரம். சுக்கிரன் வக்ரம் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன்றரை ஒன்றரை மாதங்கள், அதாவது நியர்லி ஒரு forty to forty three days வச்சுக்கலாம். நாற்பதுல இருந்து நாற்பத்தி மூணு நாட்கள், இது வருடங்களை பொறுத்து மாறுபடும். இப்போ சுக்கிரன் வக்ரத்துல இருப்பார். இந்த மாதிரி நாற்பது நாற்பத்தி மூணு நாள்ல பிறந்த ஜாதகருக்கு சுக்கிரன் வக்ரம் பெற்று விடுவார். இந்த கான்செப்ட்லயும் அதே தான், சுக்கிரன் வக்ரம் சுக்கிரன் வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்ப யோக சுக்கிரனா இருக்கிறார். எனக்கு லக்னத்துக்கு யோக சுக்கிரன். பொதுவா அந்த மகர கும்பத்துல பிறந்தவங்களுக்கு ரிஷபத்துலாமா இருக்கட்டும், கன்னி மிதுனமா இருக்கட்டும், இதெல்லாம் யோகனா வர்றது. இந்த சுக்கிரன் வக்ரமாயிட்டதுனால அவயோகம் பண்ணுவாரான்னா கண்டிப்பா கிடையாது. அதுபோல அவயோகி சுக்கிரன், இப்ப தனுசு மீனத்துக்கெல்லாம் முழு அவயோகி சுக்கிரன் வக்ரமா இருக்கிறார், யோகம் பண்ணுவாரா? அதுவும் கிடையாது. வக்ர கிரகங்கள் ஒருவருமே யோக அவயோக பலனை கொடுப்பதல்ல. வக்ர கிரகங்கள் ஸ்மார்ட் ஒர்க்கை கொடுக்கும். மீண்டும் சுக்கிரனுக்கும் அதே தான் பொருந்தும். சுக்கிரனுடைய காரகம் என்ன? ஜாதகருக்கு மகிழ்ச்சி காரகம் தான். இல்வாழ்க்கை சுகங்களை கொடுக்கிற சுக்கிரன், லக்ஸரிஸை கொடுக்கிறது சுக்கிரன். அதனால்தான் நிறைய ரெசார்ட், ரெஸ்டாரண்ட் இருக்கிறது, ஹோட்டல்ஸ் இருக்கிறது, இந்த நிறைய தீம் பார்க் மாதிரி செயல்படுறது, டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரி, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில இருக்கிறது, டைலரிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறது, ஒரு லைட்டிங் எஃபர்ட், ஒரு செயலை பார்க்கிற ஒரு மனிதன் அந்த இடத்துல மகிழ்ச்சி நடக்குதுன்னா அந்த இடத்துல சுக்கிரன் தான் காரணம். இயலிசை நாடகங்கள்லாம் இந்த சுக்கிரனுடைய கட்டுப்பாட்டுல. இத்தனை துறைகளும் சுக்கிரனுடைய துறைகள் தான். சுக்கிரன் தான் இது எல்லாத்துக்கும் அதிபதி தான். ஒரு சும்மா சிம்பிளா சொல்லணும்னா மனித மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரன் ஜாதகத்துல வக்ரம் ஆயிட்டார், எப்படி இருக்கும்? இந்த மன மகிழ்ச்சியை வேறு விதமா தேடுவார். இப்ப நிறைய பேரெல்லாம் நீங்க பார்க்கலாம். இசையை நாம் இசைக்கருவியின் மூலியமாக இசைச்சும் பார்க்கலாம், விலங்குகளிடமிருந்து அந்த இசையை கேட்கலாம். ஜாதகர் வந்து ஒரு துள்ளலான இசையை ஒரு டிவைஸ் மூலியமாக கேட்கலாம். ஆனால் இயற்கையை நேசிப்பவர்கள் இந்த சுக்கிரன் வக்ரம். சுக்கிரன் வக்ரமா இருக்கிறவங்க இயற்கையை நேசிப்பவர்கள், கலையை நேசிப்பவர்கள், பிரபஞ்சத்தில் நேரடியாக என்னெல்லாம் கிடைக்குமோ அவைலபிள்ல மகிழ்ச்சி இருக்கோ அதெல்லாம் பார்க்காம ஜாதகர் மாறுபட்டு யோசித்து மாறுபட்ட இடங்களிலிருந்து எலிசை நாடகங்களையும் மகிழ்ச்சியையும் எடுத்துக்கிறவர். சாதாரணமாக நிறைய பேர் பாத்தீங்கன்னா இருப்பதை கொண்டு திருப்தி அடைபவர். நிறைய பேருக்கு தேடல்கள் இருந்துகிட்டே இருக்கும். சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமோ ஆட்சியோ நீசமோ நீசபங்கமோ அதெல்லாம் தனி. வக்ரம் இருப்பவர்கள் தன் சின்ன ஒரு அறையில இருந்தாலும் அந்த அறையை ஒரு லக்ஸரியஸா வச்சுப்பார். சின்ன ஒரு வாகனத்தை வைத்திருந்தாலும் அந்த வாகனத்தில் மகிழ்ச்சியாக பயணம் செய்பவராக இருப்பார். சந்தோஷத்தை எங்கிருந்து வேணாலும் பெறக்கூடியவரா இருப்பார். சாதாரணமாக ஒரு வெயிலில் இருந்து கூட உஷ்ணம் என்று பாராமல் அதிலும் ஒரு இயற்கையை ரசிக்கிறவர் இந்த சுக்கிரன் வக்ரமா இருக்கும். அப்ப சுக்கிரனுடைய காரகங்கள்ல மாறுபட்ட சிந்தனை. நிறைய பேர் டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில அந்த சுக்கிரன் வக்ரமா இருக்கிறவங்க தான் புது புது டெக்னாலஜி மூலியமா பிசினஸ் பண்றவங்க. புது புது டெக்னாலஜி மூலியமாக ஜாதக மனிதர்களை மகிழ்விக்கிறவங்க எல்லாம் இந்த சுக்கிரன் வக்ரம் தான். சுக்கிர வக்ரம் என்பது சுக்கிர காரகங்களை எளிதுபடுத்தும். சுக்கிரன் காரகங்களை காரகங்களை எளிதுபடுத்தும் எளிதுபடுத்தும். இந்த எளிதுபடுத்துறன்றது விஷயம் படுத்தும், எளிதுபடுத்துறதுன்றது கிடைச்சிருது. இந்த சுக்கிரன் வக்ரம் ஸ்மார்ட்டா செயல்பட போறாரு.